கார்த்திகை தீபத்துக்கு வழக்கமாக நம்ம எல்லார் வீட்டிலும் கார்த்திகை அப்பம் செய்வோம். இது பஞ்சு மாதிரி நல்ல சாஃப்டாக வர்றதுக்கு ஒரு சில டிப்ஸை ஃபாலோ பண்ணாலே போதும். சாஃப்டான கார்த்திகை அப்பம் செய்யறதுக்கு இந்த ரெசிபியை சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. கார்த்திகை அப்பம் செய்யறதுக்கு ஒன்றரை கப் அளவு பச்சரிசியை நல்லா அலசினதுக்கு அப்புறமா மூணு மணி நேரம் ஊற வைக்கணும். பச்சரிசி நல்லா ஊறினதும் தண்ணியை வடிச்சிட்டு அடுத்து வெள்ளைக்கரைசல் ரெடி பண்ணுறதுக்கு ஒன்னே கால் கப் அளவு பொடிச்ச வெல்லம், அரை கப் அளவு தண்ணி சேர்த்து வெள்ளைக்கரைசல் ரெடி பண்ணிக்கணும். வெள்ளைக்கரைசல் சூடாரி வெது வெதுப்பான சூடு வந்ததும் முதல்ல மிக்சி ஜாரில் அரிசியை சேர்த்து ஓரளவுக்கு பவுட்ரு பண்ணிக்கணும். இது கூடவே வடிகட்டின வெள்ளைக்கரைசல், ரெண்டு டேபிள் ஸ்பூன் சின்ன சைஸ் ரவை, ரெண்டு டேபிள் ஸ்பூன் கோதுமை மாவு, ரெண்டோ மூணோ ஏலக்காய், கொஞ்சமாக உப்பு, கடைசியாக ரெண்டு வாழைப்பழம் சேர்த்து நல்லா ஸ்மூத்தாக அரைச்செடுக்கணும். மாவு தரி இல்லாமல் நல்லா ஸ்மூத்தாக அரைஞ்சிருக்கணும். அரைச்ச மாவு ஒரு ரெண்டு மணி நேரமாவது அப்படியே இருக்கட்டும். அப்போதான் ரவை, கோதுமை இதெல்லாம் நல்லா ஊறி அப்பம் நல்லா பஞ்சு மாதிரி வரும். ரெண்டு மணி நேரத்துக்கு அப்புறம் மாவு ரொம்ப கெட்டியாக இருந்ததுன்னா கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். அதுக்காக நம்ம ரொம்ப தண்ணி சேர்த்துடக்கூடாது. மாவு ஓரளவுக்கு கெட்டியாக தான் இருக்கணும். அப்போ தான் நம்ம எடுத்து ஊற்றும் போது அப்பம் நல்ல ஷேப்பாக வரும். அப்பம் சுடுறதுக்கு முன்னாடி ஒரு டேபிள் ஸ்பூன் நெய்யில் கால் கப் போல் சின்னதாக கட் பண்ண தேங்காவை நல்லா வறுத்துட்டு மாவோட சேர்த்து கலந்துக்கலாம். மிதமான சூட்டில் எண்ணெயை சூடு பண்ணி ஒவ்வொரு அப்பமாக நிதானமாக சுட்டி எடுத்தால் அருமையான சாஃப்டான கார்த்திகை அப்பம் ரெடி. இந்த மாதிரி நெய்யோட தேங்காவை வறுத்து சேர்க்கறதுனால அப்பம் நல்ல மணமாக இருக்கும். இந்த கார்த்திகை தீபத்துக்கு நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள்.